ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, BLENDER அப்படிங்கிற ஒரு 3D modelling சாஃப்ட்வேரோட இன்ட்ரோடக்ஷனை ரொம்ப குயிக்காக பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம BLENDER software open பண்ணிப்போம். ஒன்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி இதாக இருக்கும் நமக்கு. இதுதான் வந்து கேன்வாஸ் விண்டோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டயலாக் பாக்ஸ் வந்துட்டு நமக்கு மறைஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டிஃபால்ட்டாக வந்துட்டு நமக்கு பிளெண்டரில் இந்த கியூப் வந்துட்டு ஆட் ஆயிருக்கும். ஸோ இதை நம்ம டெலீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம கர்சரை யூஸ் பண்ணி நீங்கள் ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டில் டெலீட் அப்படிங்கிற அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா டெலீட் ஆகிடும். ஸோ பிளெண்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மவுஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் நம்ம கிரியேட் பண்ணிப்போம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த மெஷ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு நேராக உள்ள அந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம பிளேன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பிளேன் வந்துட்டு கிரியேட் ஆகிடும். ஸோ அதே மாதிரி கண்ட்ரோல் இஜெட் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் ஸ்டேஜுக்கு போயிடும். ஸோ அதாவது முன்னாடி இருந்த அந்த எம்டி கேன்வாஸ் வந்துட்டு நமக்கு கிடைச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆட் அப்படிங்கிறதுக்கு போயிட்டு அதேமாதிரி மெஷ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு நமக்கு ஸோ இந்த வாட்டி நம்ம யூவி ஸ்பியர் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை நம்ம கிரியேட் பண்ணிப்போம். ஸோ மவுஸில் நீங்கள் அந்த சென்டரில் உள்ள அந்த வீல் பட்டனை நீங்கள் ஃபார்வர்டில் மூவ் பண்ணீங்க அப்படின்னா ஜூம் இன் ஆகும். ரிவர்ஸில் நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா ஜூம் அவுட் ஆகும். ஸோ கர்சரை நீங்கள் எந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் மவுஸ் வீல் மூலயமா ஜூம் பண்ணுறீங்களோ ஸோ அந்த இடத்த நீங்கள் சென்டராக வச்சு தான் நமக்கு ஜூம் இன் ஆப்ஷனும் ஜூம் அவுட் ஆப்ஷனும் கிரியேட் ஆகும். ஸோ அதே மாதிரி நம்ம இந்த ஜூம் இன் ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கர்சரை வச்சுட்டு மவுஸ் இல்லாமலே நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு zoom in and zoom out ஆப்ஷனை நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேண்டு சிம்பிள் இருக்கு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதே இடத்துல வச்சு நீங்கள் கையை எடுக்காமல் கண்டினியூஸாக நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கேன்வாஸில் உள்ள அந்த ஆப்ஜெக்ட்டை வந்து நீங்கள் ஈஸியாக மூவ் பண்ணிக்க முடியும். ஸோ கையை வந்துட்டு நீங்கள் எடுக்கக்கூடாது. ஜஸ்ட் இந்த ஹேண்ட் டூலை கிளிக் பண்ணிவிட்டு கையை எடுக்காமல் நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹேண்ட் டூல் வந்துட்டு உங்களுக்கு ஆக்சஸ் ஆகும். ஸோ அதுக்கு கீழே உள்ள அந்த ரெண்டு ஆப்ஷன் வந்துட்டு நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். நீங்கள் இன்கேஸ் மவுஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுவும் தேவைப்படாது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில டூல்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் டிஃபால்ட்டாக உள்ளது வந்து செலெக்ஷன் டூலு. ஸோ அந்த செலெக்ஷன் டூலை யூஸ் பண்ணி தான் நம்ம எந்த ஒரு ஆப்ஜெக்டாக இருந்தாலும் நம்ம அதை செலக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு கீழே உள்ள ஆப்ஷன் வந்து நமக்கு கர்சர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ண அந்த யூவி ஸ்பியர் இருக்குது பாருங்கள், அது சென்டரில் வந்து நமக்கு இந்த கர்சர் வந்துட்டு இருக்குது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இந்த கர்சரை மூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கர்சர் டூலை நீங்கள் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த கர்சர் டூல் செலக்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த கர்சரை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் வந்துட்டு டிஃபால்ட்டாக இதே இடத்துல வச்சுக்கிறேன். வச்சுட்டு அடுத்ததாக உள்ள டூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மூவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. ஸோ நீங்கள் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மூவ் டூல் செலக்ட் ஆகிடும். இந்த மூவ் டூலோட ஷார்ட்கட் வந்துட்டு நமக்கு கீபோர்டில் G அப்படிங்கிற அந்த லெட்டரை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மூவ் டூல் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஆப்ஜெக்ட்டை ஓவராலாக செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஆக்சிஸில் மூவ் பண்ணணுமோ அந்த இடத்துல அந்த ஆக்சிஸில் நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த கேன்வாஸில் உள்ள இந்த யூவி ஸ்பியர் அப்படிங்கிற அந்த ஆப்ஜெக்ட் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு மூவ் டூலை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா இந்த ஆப்ஜெக்ட் வந்துட்டு நமக்கு ஈஸியாக மூவ் ஆகும். ஸோ அதேமாதிரி அதுக்கு கீழே வந்துட்டு நமக்கு ரொட்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. ஸோ அந்த டூலை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு ஆப்ஜெக்ட்டுக்கு கிட்ட கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இஜெட் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ், அப்புறம் எக்ஸ் ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு ஆக்சிஸில் நமக்கு ரொட்டேட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்துட்டு நமக்கு காமிக்கும். ஸோ அந்த உங்களுக்கு எந்த டைரெக்ஷனில் நீங்கள் ரொட்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த கலர் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக அந்த டைரெக்ஷனில் நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே உள்ள டூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. ஸோ அந்த டூலை நம்ம டபுள் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸ்கேல் டூல் வந்துட்டு செலக்ட் ஆகிடும். ஸோ அந்த ஸ்கேல் டூலோட ஷார்ட்கட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கீபோர்டில் எஸ் அப்படிங்கிற அந்த லெட்டரை ப்ரெஸ் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேல் டூல் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகிடும். அது போக நீங்கள் இந்த லெஃப்ட் சைடில் உள்ள இந்த ரொட்டேட் டூலும் சரி, ஸ்கேல் டூலும் சரி, மூவ் டூலும் சரி, ஸோ இதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் வராமலே ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ அது எப்படி அப்படின்னா கீபோர்டில் வந்துட்டு நீங்கள் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு ஸ்பேஸ் பார் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குற மாதிரி இந்த டைலாக் விண்டோ வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த டூல் வேணுமோ அந்த டூலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நமக்கு ஸ்கேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஸ்கேல் அப்படிங்கிற அந்த டூலை நம்ம செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிரியேட் பண்ண அந்த யூவி ஸ்பியர் மேலே நமக்கு வந்துட்டு மூணு டைரக்ஷன், அதாவது X direction, Y direction, Z direction அப்படின்னு சொல்லிட்டு மூணு டைரக்ஷனில் நமக்கு இந்த ப்ளூ கலர்லையும் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்லையும் அதே மாதிரி ரெட் கலர்லையும் நமக்கு மூணு ஆக்சஸில் நமக்கு இந்த ஸ்கேல் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ எந்த டைரக்ஷனில் நீங்கள் ஸ்கேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி ட்ராக் பண்ணி இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைரக்ஷனில் ஸ்கேல் ஆகும். ஸோ அதேமாதிரி நம்ம அப்வேர்டில் நம்ம ஸ்கேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ளூ கலர் ஆக்சிஸை யூஸ் பண்ணி நீங்கள் மேல் பக்கமாக நீங்கள் ஸ்கேல் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த ரெட் கலர் ஆக்சிஸில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கேல் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ் டைரக்ஷனில் உங்களுக்கு இந்த ஸ்கேல் ஆப்ஷன் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டூலோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டூலை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஜெக்டை நீங்கள் ரொட்டேட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஒரு வட்டம் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இந்த பர்டிகுலர் பாயிண்ட்டில் வச்சுட்டு நீங்கள் இந்த ஆப்ஜெக்டை நீங்கள் மூவ் பண்ணுறதுக்கும் இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டூலை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்கேல் பண்ணுறதுக்கும் இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டூலை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மூவ் டூலாகவும் இது ஆக்டிவேட் ஆகும், ரொட்டேட் டூலாகவும் இது ஆக்டிவேட் ஆகும், அதே மாதிரி ஸ்கேல் டூலாகவும் இது ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அதுதான் இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டூலோட அட்வான்டேஜ். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு கீழே அனோட்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு பர்டிகுலர் இடத்துல நம்ம ஏதாவது மார்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த அனோட்டேட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த அனோட்டேட் அப்படிங்கிறது. ஸோ இதை நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கு கீழே உள்ள இந்த மெஷர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது பாருங்கள். ஸோ இது கூட நமக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான டூல் தான். ஸோ இப்போ நம்ம இந்த கீழே டிஃபால்ட்டாக உள்ள அந்த பேர் ஆப்ஜெக்ட்டை நம்ம டெலிட் பண்ணிடுவோம். டெலிட் பண்ணிவிட்டு மேலே ஆட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிடுவோம். போயிட்டு மெஷ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை போய்ட்டு நம்ம ஒரு கியூப் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம இந்த மெஷர் அப்படிங்கிற அந்த டூலை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கிரியேட் பண்ண அந்த கியூபோட உயரம் அப்படி இல்லைனா அகலம் எவ்வளோ அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மெஷர் அப்படிங்கிற அந்த டூலை யூஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக நம்ம இதோட ஹைட்டையோ இல்லை அகலத்தையோ நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம அந்த டூலை செலக்ட் பண்ணிடுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இதோட கார்னரில், அதாவது இதோட அகலம் வேணும் அப்படின்னா நீங்கள் கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிடுங்க. ஹோல்டு பண்ணிவிட்டு இது பக்கத்தில் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்னாப் பாயிண்ட் வந்துட்டு தெரியும். ஸோ கண்ட்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஸ்னாப் பாயிண்ட் தெரியும், ஞாபகம் வச்சுருங்க. ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த இடத்துல லெஃப்ட் சைடு கிளிக் பண்ணிவிட்டு கையை எடுக்காமல் நீங்கள் ரைட் சைடில் கடைசியில் உள்ள அந்த எட்ஜில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட அகலம் வந்துட்டு நமக்கு 2 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதே மாதிரி இதோட ஹைட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த மெஷர் டூலை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு கீழே உள்ள அந்த கார்னரை கிளிக் பண்ணிவிட்டு கையை எடுக்கக்கூடாது, கிளிக் பண்ணிவிட்டு மேலே உள்ள அந்த கார்னரை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 2 மீட்டர் அப்படிங்கிற அந்த ஹைட் வந்துட்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் அந்த மெஷர் அப்படிங்கிற அந்த டூலோட அட்வான்டேஜ். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மேலே பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் மோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்கு பாருங்கள். ஸோ இந்த மோட் வந்துட்டு நமக்கு டிஃபால்ட்டாக நம்ம பிளெண்டர் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ண உடனே இந்த ஆப்ஜெக்ட் மோடில் தான் நமக்கு இருக்கும். ஸோ இன்கேஸ் நீங்கள் நம்ம கிரியேட் பண்ண ஆப்ஜெக்ட்டை நம்ம எடிட் பண்ணணும் அப்படின்னாலோ இல்லை மாடிஃபை பண்ணணும் அப்படின்னாலோ நமக்கு இந்த ஆப்ஜெக்ட் மோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய மோடு இருக்குது. ஸோ இதில் நம்ம எடிட் மோட் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம நிறைய ஆல்ட்ரேஷனோ அப்படி இல்லைன்னா நிறைய எடிட்டிங்கும் நம்ம பண்ண முடியும். ஸோ நமக்கு டிஃபால்ட்டாக வந்துட்டு இது ஆப்ஜெக்ட் மோடில் தான் இருக்கும். ஸோ இது தவிர நமக்கு எடிட் மோட் அப்படிங்கிறது நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதேமாதிரி நீங்கள் எடிட் மோடை சேஞ்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல 3 ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்துட்டு நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெர்டெக்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம கிரியேட் பண்ண அந்த கியூப் இருக்குது பாருங்கள். ஸோ இதோட வெர்டெக்ஸை செலக்ட் பண்ணலாம். வெர்டெக்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, புள்ளியை தான் நம்ம வெர்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ இந்த பர்டிகுலர் இடத்துல உள்ள இந்த புள்ளியை நான் செலக்ட் பண்ணுவோம். அதாவது இந்த கார்னரில் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த வெர்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு தான் நம்ம செலக்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம கீபோர்டில் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு நம்ம மல்டிபிள் வெர்டெக்ஸை நம்ம ஒரே நேரத்தில் செலக்ட் பண்ணிக்கலாம். பார்க்குற மாதிரி ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு நம்ம இந்த 4 வெர்டெக்ஸையும் நம்ம செலக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு இந்த வெர்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு பக்கத்தில் வந்துட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்ஜ் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த எட்ஜ் செலெக்ஷன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த மேல் பக்கத்தில் உள்ள இந்த எட்ஜையோ அப்படி இல்லைனா ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வெர்டிகல் சைடில் உள்ள இந்த எட்ஜையோ அதேமாதிரி ரைட் சைடில் உள்ள இந்த எட்ஜையோ இல்லை பாட்டம் சைடில் உள்ள எட்ஜையோ நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த எட்ஜ் செலெக்ஷன் டூலை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ பக்கத்தில் கடைசியாக உள்ள அந்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்குற மாதிரி எந்த ஃபேஸை வேணும்னு நம்ம ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ இந்த ஃப்ரண்ட் சைடு உள்ள இந்த ஃபேஸ் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபேஸ் செலெக்ஷன் ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி டாப் சைடில் உள்ள இந்த ஃபேஸை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ் செலெக்ஷனை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் நீங்கள் டாப்பில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபேஸ் வந்துட்டு நமக்கு ஈஸியாக செலக்ட் ஆகிடும். ஸோ இந்த 3 செலெக்ஷனும் நம்ம இதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு உள்ள ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயர் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கிரியேட் பண்ண எந்த ஒரு ஆப்ஜெக்டாக இருந்தாலும் சரி அது நமக்கு வந்துட்டு ஒயர் ஃப்ரேம் மோடில் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்டோகேட்லாம் நீங்கள் ஒயர் ஃப்ரேம் அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் உள்ள ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சாலிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பிளெண்டரை ஓப்பன் பண்ண உடனே நமக்கு டிஃபால்ட்டாக உள்ள அந்த ப்ரிவியூ தான் நமக்கு இந்த சாலிட் அப்படிங்கிற அந்த ப்ரிவியூ. ஸோ அதுக்கு அடுத்ததாக உள்ள ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ரிவியூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நம்ம என்ன மெட்டீரியல் அப்ளை பண்ணுறோமோ அந்த மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கிரியேட் பண்ண ஆப்ஜெக்டை நீங்கள் மெட்டீரியல் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு விசிபிளாக தெரியாது. ஸோ இந்த மெட்டீரியல் ப்ரிவியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் கிரியேட் பண்ண ஆப்ஜெக்டை நீங்கள் மெட்டீரியல் அப்ளை பண்ணாலும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்தது கடைசியாக உள்ள ஆப்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிவியூ இருக்குது. ஸோ அந்த ரெண்டர் ப்ரிவியூ அப்படிங்கிறது நம்ம பின்னாடி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இது போக நமக்கு கீழ்ப்பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ ஒன்று இருக்குது. ஸோ இதை நீங்கள் பார்க்குற மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏரோ கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல இந்த டியூரேஷன் மாதிரி தெரியுது பாருங்கள். ஸோ இது வந்து நீங்கள் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் நம்ம டியூட்டோரியலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஸோ இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி தான் நம்ம பிளெண்டரை அனிமேஷன் பண்ண முடியும். ஸோ இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம கிரியேட் பண்ண ஆப்ஜெக்ட்டுக்கு ஏதாவது ஒரு அனிமேஷன் கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அது எந்த டியூரேஷனில் நமக்கு அனிமேஷன் ஸ்டார்ட் ஆகணும், எந்த டியூரேஷனில் நமக்கு அனிமேஷன் முடியணும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிப்போம். ஸோ அடுத்தது மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு லே அவுட் அப்படிங்கிறது நமக்கு செலக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த லே அவுட் அப்படிங்கிறது நம்ம ஃபைனலாக நம்ம ஆப்ஜெக்ட்டை கிரியேட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு இந்த லே அவுட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் வச்சு தான் நம்ம ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். ஸோ அதுதான் அந்த லே அவுட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனு. ஸோ இது தவிர நமக்கு இந்த யூவி எடிட்டிங் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம எந்த ஒரு ஆப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ஸோ அதை கிரியேட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு மெட்டீரியலை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி எடிட் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு சிப்ஸ் பாக்கெட் வந்து நம்ம 3D மாடலாக கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பிராண்ட் லேபிள் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த யூவி எடிட்டிங் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு தான் நம்ம அதை பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜியோமெட்ரி நோட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம கிரியேட் பண்ண ஆப்ஜெக்ட்டுக்கு நம்ம வாட்டர் ட்ராப்லெட்ஸ், அதாவது நீர்த்துளிகள் வந்துட்டு மேலே இருக்கிற மாதிரி நம்ம ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் நம்ம கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு நம்ம இந்த ஜியோமெட்ரிக் நோட்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு தான் நம்ம கிரியேட் பண்ண அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் மேலே நமக்கு பனித்துளிகள் இருக்கிற மாதிரி நம்ம கிரியேட் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அது தவிர இந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம வாட்டர் கொலிஷன் எஃபெக்ட்ஸில் கூட நம்ம கிரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு தான் அந்த ஆப்ஷன். ஸோ இது தவிர இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோ இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோ அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்துட்டு இந்த மாடிஃபையர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஸ்பேனர் ஐக்கான் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஐக்கானை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஆட் மாடிஃபையர் இருக்குது பாருங்கள். ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம கிரியேட் பண்ண ஆப்ஜெக்ட்டை வந்து நம்ம ஈஸியாக நம்ம மாடிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு தான் அந்த மாடிஃபை அப்படிங்கிற அந்த ஆப்ஷனு. ஸோ இது தவிர வந்துட்டு நம்ம கீழே பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு மெட்டீரியல் நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். இது போக இந்த இடத்துல உள்ள அந்த மற்ற டூலெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த டியூட்டோரியல் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேடிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஷேடிங் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு நம்ம கிரியேட் பண்ண எந்த ஒரு ஆப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ஸோ அதுக்கு நம்ம மெட்டீரியல் ஈஸியாக ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம அந்த கியூபை டிலீட் பண்ணிடுவோம். டிலீட் பண்ணிவிட்டு ஆட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு மெஷ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு யூவி ஸ்பேர் அப்படிங்கிறத நம்ம கிரியேட் பண்ணிப்போம். ஷேடிங் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போவோம். நியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுவோம். இந்த பிரின்சிபல் பிஎஸ்டிஎஃப் அப்படிங்கிற அந்த கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ணுவோம். டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு லெஃப்ட் சைடில் உள்ள அந்த பிரின்சிபல் பிஎஸ்டிஎஃப் அப்படிங்கிற அந்த நோடை செலக்ட் பண்ணிட்டு நம்ம டிலீட் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஷிஃப்ட் ஏ அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம சர்ச் ஆப்ஷனில் போயிட்டு நம்ம இமேஜ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு ஸோ அந்த நோடை வந்து நம்ம பார்க்குற மாதிரி லெஃப்ட் சைடு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த கலரை கொண்டு போயிட்டு நம்ம சர்ஃபேஸ் அப்படிங்கிற அந்த இடத்துல ஜாயின் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணிட்டு இந்த ஓப்பன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நம்மளோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் போயிட்டு நம்ம எந்த இடத்துல இமேஜ் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறோமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் இமேஜ் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு மெட்டீரியல் வந்துட்டு ஆட் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம கிரியேட் பண்ண அந்த யூவி ஸ்பியரில் வந்துட்டு நமக்கு வேர்ல்டு மேப் மாதிரி நமக்கு இந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ அழகாக நமக்கு அவுட்புட் கிடைச்சிருக்குன்னு பாருங்க. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லே அவுட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம கிரியேட் பண்ண அந்த ஸ்பியர் மேலே வந்துட்டு நமக்கு இந்த மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு இந்த வேர்ல்டு மேப்போட அந்த மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிருக்கு. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த லே அவுட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் கிரியேட் பண்ண எந்த ஒரு ஆப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ஸோ அதுக்கு நீங்கள் மெட்டீரியல் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மெட்டீரியல் ப்ரிவியூ அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிருக்கீங்களான்னு பார்த்துருங்க. ஸோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். இன்கேஸ் உங்களுக்கு டிஃபால்ட்டாக அந்த சாலிட் அப்படிங்கிறது செலக்ட் ஆயிருக்கு அப்படின்னா பார்க்குற மாதிரி இந்த வெறும் ஸ்பியர் மட்டும்தான் தெரியும், மெட்டீரியல் தெரியாது. ஸோ அதனால் மெட்டீரியல் ப்ரிவியூ அப்படிங்கிறத ஃபைனலாக அவுட்புட்டாக நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னா ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம இந்த எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக போயிட்டு நம்ம வேவ் ஃப்ரண்ட் OBJ அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு OBJ அப்படிங்கிற அந்த அவுட்புட்டில் வந்துட்டு நமக்கு சேவ் ஆகும். ஸோ அதாவது நீங்கள் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் இந்த ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த ஆப்ஷனை நான் வேவ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு நான் வேவ் ஃப்ரண்ட் OBJ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நேம் வேணும்னா நமக்கு UV sphere அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீநேம் பண்ணிவிட்டு எந்த இடத்துல உங்களுக்கு சேவ் பண்ணணுமோ அந்த டெஸ்டினேஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இந்த எக்ஸ்போர்ட் வேவ் ஃப்ரண்ட் OBJன்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஸ்டினேஷன் இடத்துல சேவ் ஆகிடும். நான் டெஸ்க்டாப்பில் சூஸ் பண்ணதுனால எனக்கு டெஸ்க்டாப்பில் வந்துட்டு நம்மளோட அந்த ஸ்பியர் வந்துட்டு நமக்கு சேவ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு ஃபைல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது ரெண்டு ஃபைல் கிடையாது. ஸோ OBJ format அப்படின்னா நமக்கு டிஃபால்ட்டாக அந்த 3D மாடலும் நமக்கு சேவ் ஆகும். ஸோ அதோட மெட்டீரியலும் நமக்கு எக்ஸ்போர்ட் ஆகும். ஸோ அதனால தான் உங்களுக்கு ரெண்டு ஃபைல் மாதிரி தெரியுது. ஸோ அதை நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு நியூ ஃபோல்டர் ஒன்று கிரியேட் பண்ணிவிட்டு ஸோ அந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு நீங்கள் இந்த ரெண்டு ஃபைலையும் நீங்கள் ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ண அந்த UV sphere வந்துட்டு நமக்கு OBJ ஃபார்மேட்டில் சேவ் ஆகிடுச்சு. ஸோ அதை போயிட்டு நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம இம்போர்ட் பண்ணிவிட்டு நம்ம அனிமேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பிளெண்டரை பற்றினா ரொம்ப டீட்டெயிலான வீடியோக்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.